வணக்கம் and welcome to arasiyalpettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், திருப்பரங்குன்றம் மலையில் இப்போ பிரச்சனை வந்து திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா, அது வந்து ஒரு இந்துக்களுக்கான ஒரு மலையாக தான் அது பார்க்கப்படுது. இந்துக்கள் மட்டும்தான் அங்கே போகணும் அப்படின்ட்டு ஹெச் ராஜா முதல் கொண்டு ஒரு சில பேரால் சொல்லப்படுது. ஆனால் அங்கே வந்து சிக்கந்தர் அப்படின்ற ஒரு தர்காவும் வந்து இருக்கு. ஆனால் அங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ எதுக்கு இங்கே வந்து பாதுகாப்பு போட்டுட்டு எதுக்கு இந்த பிரச்சனை, நாங்கள்லாம் நல்லா தான் இருக்கோம், தேவையில்லாத இந்த பிரச்சனை எப்படி உருவாக்குனீங்கன்னு தான் மக்களுடைய மனநிலையா இருக்கு. ஆனா இப்ப எதுக்கு சம்மந்தம் இல்லாம திருப்பரங்குன்றத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கும் அந்த மலைக்கும் வந்து போகக்கூடாது, இந்துக்கள் தான், இந்துக்களுக்கு உரியது அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க.
இங்கே ஒரு பாபர் மசூதியை உருவாக்கணும், இங்கே ஒரு பாபர் மசூதி பிரச்சனையை போல் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை வகுப்பு வார பிரச்சனை கொண்டு வரலான்னு பிளான் பண்ணுறாங்க.
ம்ஹும். கலவரம்.
இது இன்றைக்கி நேற்று பண்ணலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இது தொடர்பாக திருப்பரங்குன்றம் மலை முழுவதும் வந்து எங்களுக்கு தான் சொந்தம், இந்துக்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டாங்க இருபத்தி மூணில். அந்த வழக்கு வந்து அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வருது. தீர்ப்பு வரும்போது மலை வந்து அந்த முருகனுடைய கோயில் தேவஸ்தானத்துக்கு தான் சொந்தம். ஆனால் இந்த நெல்லித்தோப்பு வழியாக செல்லக்கூடிய அந்த படிகளும் நெல்லித்தோப்புங்கிற அந்த ஒரு பகுதியும் அதன் வழியாக மலை மே மேலே செல்லக்கூடிய அந்த சிக்கந்தர் பாதுஷா தர்காவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இருக்குது, இரண்டுக்குமான பயன்பாடுகள் முகமதியர்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி அன்றைக்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தீர்ப்பு வருது. தீர்ப்பு வந்தோடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, சென்னை மெட்ராஸ் பிரசிடென்சி இல்லையா, இங்கேருந்து வந்து லண்டனில் தான் வந்து போக முடியும். இங்கே இப்போ உச்சநீதிமன்றம் டெல்லியில் இருக்க மாதிரி வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து அவங்க நீங்கள் உச்சநீதிமன்றம்னா அது அங்கே தான், லண்டனில் தான் போக முடியும். லண்டனுக்கு போகிறாங்க. லண்டன்லேயும் இதே தீர்ப்பு உறுதி செய்யப்படுகிறது. அங்கே இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து ம அங்கே இருக்கக்கூடிய தர்காவை அகற்றணுங்கிற மாதிரியான விஷயங்கள் கோரிக்கையோடு வந்தீங்கன்னா சரியாக வராது. அதுவும் வந்து உங்களுக்கு எப்படி வழிபாட்டு உரிமை இருக்கிறதோ அதே போன்று அவர்களுக்கும் வழிபாட்டு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி முப்பத்தி ஒன்றுலேயும் வந்து அங்கே கொடுத்துட்றாங்க. அப்போ அதே மாதிரி இது இங்கே இருபத்தி மூணு கொடுத்த தீர்ப்பு மாதிரியே தான் அதுலேயும் அங்கே லண்டனில் கொடுத்த தீர்ப்பும் இந்த நெல்லித்தோப்பு பகுதியும் அதனை ஒட்டி வந்து மலைக்கு செல்லக்கூடிய ப படிகளும் மலையில் இருக்கக்கூடிய தர்காவும் அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசலும் ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ரெண்டுமே வந்து அவங்க முகமதியர்களுக்கு தான் சொந்தம், இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு சொல்லி லண்டன் கோர்ட்லேயும் தீர்ப்பு வந்துடுது. அதற்கு பிறகு இங்கே வந்து பல முறை வந்து பல்வேறு தொடர்ந்து அந்த இந்த நூறு ஆண்டுகளில் நூற்றி ரெண்டு ஆண்டுகள் வந்து தொடர்ந்து பல முறை பல்வேறு வழக்குகளை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த குறிப்பாக இந்த சனாதனத்தை நம்பக்கூடியவர்கள், வர்ணாசிரம தர்மத்தை தர்மம்னு சொல்லிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை நம்பக்கூடியவர்கள், இந்த இந்து மதவாதிகள், மதவாதம் மூலமாக அரசியல் செய்ய விரும்புபவர்கள் அது அந்த வழக்குகளை போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த வழக்குகள் தள்ளுபடி ஆகிட்டே இருக்குது. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா தடை விதிக்கணும், மேலே யாரும் மலைக்கு போகக்கூடாதுன்னு தடை தடை விதிக்கணும்னு சொல்லி வழக்கு போட்டாங்க. ஒரு காலத்தில் ஆர்எஸ்எஸ்ஸில் இருந்த சொல்லப்பட்ட நீதியரசர் திரு திருமதி அவர்கள் விக்டோரியா கௌரி அவர்களே வந்து இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்த மாதிரி தடை விதிக்கலாம் முடியாது, ஸ்டே கொடுக்க முடியாது, அவர்களுக்கான உரிமை அது, போகட்டும் போகலாம் வரலான்னு சொல்லி இப்போ கடைசியாக வந்திருக்கு தீர்ப்பு. அதை வந்து தடையை மீறி நாங்கள் போவோம்னு சொல்லி வந்து சில இந்த இந்து முன்னணி அமைப்புகள்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. இவர்களுக்கான உரிய த தண்டனை அரசு பெற்றுக் கொடுத்தாலே மூடிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். நோக்கம் வந்து மக்கள் அமைதியாக இருக்காங்கிறது தான். இப்போ மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தோழர்கள்ட்ட கேட்டோம்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட எல்லாம் கேட்டோம்னா, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க பாட்டுக்கு மலைக்கு போகிறாங்க வராங்க. இந்த இங்கே கீழே முருகன் கோயில் இருக்குது, இங்கேயும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் ஏன் வந்து இந்த பிரச்சனையை கிளப்புறாங்கன்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் வந்து கேட்குறாங்க. நீங்கள் இதில் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இந்த வேத பாராயண பள்ளி, அதாவது வேதம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பள்ளியை அந்த அமைக்கிறது வந்து அங்கே தான் அமைக்கிறாங்க, எங்கே திருப்பரங்குன்றம் கோயிலில். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் பாங்க சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குங்கிற மாதிரியெல்லாம் இதெல்லாம் வந்து வழக்கெல்லாம் போட்டாங்க. அதெல்லாம் வந்து பொருட்படுத்த முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பு ஏற்கனவே எண்பத்தாறு எண்பத்தாறு நீதிமன்றத்தில் எண்பத்தாறுலேயே வந்திருக்கு, தீர்ப்பு வந்திருக்கு. இது மாதிரி தொடர்ந்து வந்து பல முறை வந்து இவங்க வந்து வழக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க, பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. இது இங்கே மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளிலும் எங்கெல்லாம் பகுதியில் இருக்கிறதோ நாங்கள்லாம் இந்த இந்த சீண்டில் வேலையை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
எங்க வந்து கோயிலும் தர்காவும் பக்கத்து பக்கத்துல இருக்கோ அங்கெல்லாம் இதை பண்றாங்க.
செருப்படியை நீதிமன்றத்தில் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஏங்க ஒரு விஷயங்க, அயோ அயோத்தியில் தோக்குறாங்க.
ம் உதாரணம்.
இதை விட அவங்களுக்கு என்னங்க, மக்கள் இந்திய மக்கள் வந்து நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருப்போம்னு செருப்பில் அடிக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்காங்க.
ம்
இதை விட அவமானம் அவங்களுக்கு தேவையா? அவங்களுடைய கனவு ஒரு ஒரு மசூதியை இடிக்கணுங்கிற கனவு, அந்த மசூதியை இடிக்கிறாங்க, இடிச்சிட்டு கோயிலை கட்டுறாங்க, கட்டின இடத்துல வந்து நீ தோக்குற.
ம்
இப்போ இதை விட வந்து உனக்கு வந்து உனக்கு அது இத்தனைக்கு உத்தரப்பிரதேசம் உன்னுடைய மாநிலம், நீ தொடர்ந்து பலமுறை ஆட்சி பண்ணக்கூடிய மாநிலம், உன்னுடைய கவு பெல்ட்டு எல்லாம் சரி, இருந்தாலும் அந்த தொகுதியில் நீ தோத்தியா இல்லையா? அங்கே ஒரு சாதாரண ஒரு பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர் வென்றாரா இல்லையா? இதுதான் வந்து இந்திய மக்கள் இந்த ஜனநாயக நாடு இன்னமும் வந்து நிலைத்திருப்பதற்கான ஒரு காரணமாக நம்ம பார்க்க முடியும். இவங்க வந்து அது உத்த அயோத்தியில் பண்ணாலும் சரி, திருப்பரங்குன்றத்தில் பண்ணாலும் சரி, எங்கே பண்ணாலும், இன்னும் சொல்ல போனால் அவங்களுடைய நம்பிக்கையின்படி முருகன் ரொம்ப சக்தி வாய்ந்தவர், முருகனை வச்சு அரசியல் பண்ணாங்கன்னா நாசமாக தான் போவாங்கிறதான் விஷயம். அதையும் அவங்க புரிஞ்சுக்கணும். ம்
சார், ஆதி திராவிட மாணவர்கள், பழங்குடியினர், கிறிஸ்தவ மாணவர்களுடைய மருத்துவ படிப்புக்கான அந்த கல்வி கடனை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. அந்த மாணவர்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நிம்மதியை தரக்கூடிய ஒரு விஷயமா இது பார்க்கப்படுது. ஆனா உடனே இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை, அது ஏன் வெறும் ஆதி திராவிட மாணவர்களுக்கு மட்டும் இதை பண்ணியிருக்கீங்க, அப்போ மற்ற மாணவர்களுடைய நிலைமை என்ன, பண்ண எல்லாருக்குமே பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு.
மற்ற மாணவர்களுக்கும் பண்ணுவாங்க. அண்ணாமலைக்கு அந்த கவலையே தேவையில்லை. அண்ணாமலை இருப்பது வந்து ஆதி திராவிடர்கள் ஆதி திராவிடர்களாகவே இருக்கணும், படிக்கக்கூடாது, பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படியே இருக்கணும், அவர்களுடைய நிலைமை எந்த வகையிலையும் மாறக்கூடாது அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கார். அவர் ஹிட்லருடைய வலதுசாரி அரசியல் எப்படியோ, அது முசோலினியுடைய வல வலதுசாரி அரசியல் எப்படியோ, அது போன்ற ஒரு அரசியலை இப்போ கொண்டவர் தான் வந்து பாஜக. அந்த கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்துக்கிட்டு நீ ஏன் வந்து இவங்களுக்கு மட்டும் செய்யலை அவங்களுக்கு மட்டும் செய்யலைங்கிற கேட்கக்கூடிய அதிகாரமே கிடையாது. அதுக்கு தான் கட்சியை ஆரம்பித்து ஆட்சியை பிடிச்சி ஒருத்தவங்க உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும். இவர் வந்து வா வாய்கிலேயே முதல்ல போய் பேசுறதுன்னா போய் நிர்மலா சீதாராமன்ட்ட போய் கேளுங்க, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் வந்து நிதியை கம்மியாக கொடுத்துருக்கீங்க, தமிழ்நாட்டில் மட்டும் வரி வாங்கி திங்கிறீங்களே, அது நல்லா இருக்கா நியாயமாக இருக்கான்னு கேளுங்க. அதை விட்டு விட்டு இதுக்கு இப்போ யார் யாருக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். இப்போ வந்து முதல் முறையாக ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் படித்த எழுபத்தி மூணுலேருந்து படித்தவர்களுக்கான கல்வி கடனை, அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமான கல்வி கடன்லாம் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அடுத்து மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வருவாங்க, பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு வருவாங்க, அனைவருடைய கல்வி கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க. நீங்கள் இவங்க முதல்ல காசு கொடுக்கறது இல்லை. காசு கொடுக்காம வந்து இந்த வாயெல்லாம் பேசணும்னா முதல்ல வந்து அதாவது மக்கள் தான் சொன்னேன்ல, இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்திலேயே பப்ளிக்கில் போய் பேசும்போது பப்ளிக்கில் வந்து செருப்பு கழட்டி அடிக்கிற மாதிரி பேசுகிறான். ஏன்னா நீங்கள் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம், அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க, நீங்கள் எதுக்குடா வந்து பிரச்சனை பண்ணுறீங்க, நல்லா இருக்க ஊரில் ஏன்டா வந்து உயிரை வாங்குறீங்கன்னு கேட்குறாங்க.
இந்த இந்துக்களுக்கு இது சொந்தம் எச் ராஜா சொல்றாருன்னா எச் ராஜாவே திட்டுறாங்க தான் மக்கள். அது மாதிரி
மக்கள் ஆதரவு இல்லையேங்க, மக்களுக்கு தெரியாதாங்க. ஒரு நான் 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 ஒருத்தர் குடியிருக்க தெருக்குள்ளே வந்து தமிழ்நாட்டுடைய தெருக்களில் பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாம் கலந்துருந்தாலும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
தமிழ்நாட்டினுடைய அழகே அதான். இவங்க இங்கே வந்து அந்த அரசியல் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா நாசமாக தான் போவாங்க.
சார், இதே சமயத்துல ஒரு சில பேர் வந்து சோஷியல் மீடியால சில போஸ்ட் போடுறத பார்க்க முடிஞ்சது. என்னன்னா, இப்போ இந்த சாதி அப்படின்ட்டு காமிச்சு உங்களுக்கு ஒண்ணு மறுக்கப்படுது அப்படின்றத வந்து தட்டி கேட்குறீங்கல்ல, அப்போ இதே சாதி காமிச்சு உங்களுக்கு வந்து ஒண்ணு கொடுக்கப்படுது அப்படின்னா அதை மட்டும் ஏன் ஏத்துக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஆயிரம் ஆயிரம் வருஷமாக கொடுக்கப்படல, ரெண்டாயிரம் வருஷமாக கொடுக்கப்படலைல்ல, ரெண்டாயிரம் வருஷமாக தெருவுக்குள்ளே நுழைய கூட இல்லைல்ல, ஊருக்குள்ளே வரக்கூட இல்லைல்ல, ரெண்டாயிரம் வருஷமாக வந்து பொது கிணத்துல தண்ணி குடிக்க விடலைல்ல. சம்மந்தமே இல்லாமல் ஒரு மனி ஒரு தாய்க்கு ஒரு பிள்ளையாக பிறந்த காரணத்தினால அந்த தாய் குறிப்பிட்ட சாதி, தகப்பன் குறிப்பிட்ட சாதிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு குழந்தை வந்து புறக்கணிக்கப்பட்ட ஒரு குழந்தையாக, கல்வி மறுக்கப்பட்ட ஒரு குழந்தையாக, ப பத்து வயசுலேயே வந்து அப்பா கூட போய் வேலை ப எட்டு வயசுலேயும் பத்து வயசுலேயும் போய் அப்பா கூட போய் தோட்டத்தில் போய் கூலி தொழிலாளியாக கொத்தடிமையாக வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாக்குனது எது? சாதி. அந்த சாதியில் பிறந்தவங்களுக்கு முன்னுரிமையை கொடுக்கறது இல்லையா? ஒரு தலைமுறைக்கு தான் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் என்ன வந்து ஆயிரம் எத்தனை தலைமுறையாக நீங்கள் அவங்கள உள்ளே வச்சு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நீங்கள் அடக்கி வச்சுட்டு ஒரு தலைமுறை கொடுத்துட்டு அதான் இருபது வந்தாச்சுல எல்லாரும் படிச்சுட்டீங்கன்னு பேசுனா என்னங்க, எவ்வளோ பெரிய அநியாயம் இது. முதல்ல இது பேசுகிறப்போ நல்லா தெரியும், ஆனால் இது எவ்வளோ பெரிய அநியாயம். நீங்கள் அடக்குமுறையை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பண்ணுவீங்க, ஒரு தலைமுறை ஒன்றும் இல்லைங்க.
ம். அது வேணான்னு சொல்லி தானே இப்போ இதை இதை
ஒரு நாடார் சமூகம் சமுதாயம் ஒரு இருக்காங்கன்னா இப்போ அவங்க அவங்களுடைய ஒரு ஒரு தலைமுறை முன்னேறுது, அவ்வளோதான்.
ம் ம்
இப்போ பார்க்குறதுக்கு வந்து எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு சொன்னாங்கன்னா அது இது இதுக்கு முன்னாடி அது ஒரு நீங்கள் எவ்வளோ பிரச்சனை நடந்தது. வைக்கம் போராட்டத்துலேருந்து பார்த்தோம்னா எவ்வளோ பிரச்சனைகள் அந்த அந்த சமூகம் தாங்கி இருக்குது. ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிடுறதா, நல்லா இருக்காங்க அப்படின்னு முடிச்சுட்டு போயிடுறதா?
ம்.
சமூக முன்னேற்றங்கிறதுனா நீங்கள் ப அதுதான் நீங்கள் சென்சஸ் அடிப்படையில் பேசணும். சென்சஸ் அடிப்படையில் எடுக்கும்போது நீங்கள் வந்து எஃப்சி ஃபார்வர்டு கேஸ்ட்டாக இருந்தீங்கன்னா ஃபார்வர்டு கேஸ்ட்டில் எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் நிலம் வச்சுருக்காங்க, எவ்வளோ பேர் டூ வீலர் வச்சுருக்காங்க, எவ்வளோ பேர் வீட்டில் டிவி இருக்குது, எவ்வளோ பேர் வீட்டில் கேஸ் இருக்குது, எவ்வளோ பேர் வீட்டில் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்குது, எவ்வளோ பேர் வீட்டில் மைக்ரோவேவ் அவன் இருக்குது, இந்த மாதிரியான கேள்விகளை எடுத்து வச்சு பார்க்கும்போது தான் உயர் சாதியினர் எந்த அளவுக்கான வாழ்க்கை தரத்தில் இருக்காங்க, கீழேருந்து வர வரக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமாக ப படித்து முன்னேறிட்டு இருக்கக்கூடிய இந்த தலைமுறை எப்படி முன்னேறுங்கிற டேட்டா தெரியும். இவங்க தான் டேட்டாவே இல்லையே, டேட்டாவே வச்சுக்க மாட்டோங்கிறாங்க. சென்சஸ் எடுக்கலை. இப்போ என்ன இரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடுக்கணும், இப்போ இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. மோடி இன்னும் கிளம்புற வரைக்கும் எடுக்க மாட்டார்.
அந்தந்த மாநிலங்களே வந்து எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க எடுத்த பாட்டு.
எடுக்க அதை எடுக்க ஆரம்பிச்சு அது எந்த பயனும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இது வந்து ஒரு நீங்கள் வெறும் வெறும் மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்போ இல்லை சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் கிடையாது, இதை தாண்டி வந்து சமூக கணக்கெடுப்புன்னு ஒன்று இருக்குது. அப்போ அதெல்லாம் பார்க்கணுமா இல்லையா? இன்றைக்கி வன்னியர் சமூகம் இன்றைக்கி வந்து ஒரு போராட்டம் பண்ணி அவங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு வாங்கியிருக்காங்க, ஒரு எம்பிசிங்கிற ஒரு இது வாங்கியிருக்காங்க. திமுக காலத்தில் கலைஞர் கொடுக்குறாரு. அதற்கு முன்பு இருந்த நிலைமையும் அதற்கு பின்பு இருந்த நிலைமையும் நம்ம வந்து டேட்டாவை எடுத்து வைக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று டேட்டாவை எடுத்து வைக்கலாம். அப்போ அந்த சமூகத்துக்கு எவ்வளோ ஆண்டு காலமாக துயரம் நடந்தது, எவ்வளோ ஆண்டு காலமாக ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க அவங்க. அப்புறம் அவங்க விவசாய கூலிகளாகவும் விவசாய தொழிலாளராகவும் அவங்க இருந்து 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 அவங்க மேலேறி வருவதற்காக அவங்க எவ்வளோ பாடுபட வேண்டியது இருக்குது. இது இதெல்லாம் வந்து நம்ம பேசணுமா இல்லையா? சும்மா அப்படியே சமூக வலைத்தளத்தில் சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுறாங்க, எல்லாம் எல்லாம் சரியாயிருச்சு, எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு வந்து கிடைக்குதுன்னா நீங்கள் வந்து அது எப்படி சரி சரி அப்படின்னா ஏன் கிடைக்குது, ஏன் கொடுக்குறாங்க? இப்போ நீங்கள் அமெரிக்காவில் இடஒதுக்கீடு உண்டுங்க. நீங்கள் ஒரு கடையில் நாலு பேரை வேலைக்கு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கருப்பு இனத்தவரை நீங்கள் வேலைக்கு வைத்தாகணும். அப்படி வைக்கலைன்னா அந்த சம்பள காசை நீங்கள் அந்த அரசுக்கு கட்டணும். அது ஒரு இடஒதுக்கீடு முறை தான். அது நீங்கள் வந்து ஒரு பழுப்பினத்தவரை, அதாவது ஒரு லத்தீன் அமெரிக்காவை சேர்ந்த ஒருத்தரை வைக்கணும், வேலைக்கு வைக்கணும். ஆறு பேத்துக்கு மேலே இருந்தாங்கன்னா நாலு பேர் இருந்தால் கண்டிப்பாக ஒரு கருப்பினத்தவரை வேலைக்கு வைக்கணும். இதெல்லாம் வந்து நடைமுறை. அங்கேயும் இருக்குது இடஒதுக்கீடு. அது அந்த நாடு தோன்றி ஐநூறு வருஷம் தான் ஆகுது, நானூற்றம்பது வருஷம் தான் ஆகுது. அங்கேயுமே வந்து இடஒதுக்கீடு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ ரெண்டாயிரம் வருஷமாக நீ எல்லா வேலையும் பார்த்துட்டு ஒரு தலைமுறைக்கு தான் கொடுத்துட்டு அப்புறம் வந்து அதான் கொடுத்தாச்சு நல்லா இருக்குல்ல இடபிள்யூசி கொண்டு வந்துட்டோம்னா முடிச்சு விட்டுருவோம் போங்க அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? இன்னும் ஒரு இரநூறு வருஷம் ஆகட்டும், அப்புறம் யோசிப்போம்.
சார், அரசியலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பாசிட்டிவா இல்லாட்டி நெகட்டிவா ஏதாவது ஒன்று பண்ணி ஒரு ஃபேம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நிச்சயமா பெரியாரை வந்து டச் பண்ணாம இருக்க மாட்டாங்க. இதை வந்து ரொம்ப சரியா பண்ணிட்டு இருக்கவர் யாருன்னு பார்த்தோம்னா சீமான். அதாவது இது உயர்வு நவிற்சியா நான் சொல்றேன், அவர் வந்து பெருமைப்படுத்தி சொல்ல. ஸோ சீமான் வந்து அவர் பண்ணக்கூடிய அரசியல் எல்லாமே வந்து பெரியாரை வைத்து தான் அப்படின்றது மாதிரி பார்க்க முடியுது. திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா பெரியார் மேல வந்து அவதூறு கருத்துக்களை வந்து அவர் பரப்பிட்டே இருக்காரு.
திரும்பவும் இன்னொரு விஷயம் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, சைதாப்பேட்டில் இருக்கக்கூடிய பெரியார் சிலைக்கு நாத்தக்காவை சேர்ந்த ஒருத்தர் பெரியாருடைய சிலைக்கு அவமதிப்பு பண்ணியிருக்காரு. சைதாப்பேட்டில் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது பண்ணோடனே இப்போ போலீஸ் அவங்கள பிடிச்சிட்டாங்க. பல பிரிவுகளில் அவர் மேலே வந்து கேஸும் போடப்பட்டிருக்கு. ஆனால் இதில் ஹைலைட் என்னன்னா, போலீஸ் கிட்ட அவங்கள வந்து பிடிச்சு கொடுத்ததே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் அப்படின்ற அந்த விஷயம் தான். ஏன்னா அதை பார்த்துட்டு இருந்த மக்களே, அதை பார்த்த மக்களே வந்து அவரை பிடிச்சி அடிச்சு இந்த விஷயங்களுமே நடந்தது.
யாருக்கு எந்த அரசியல் சார்பு இல்லாத பொதுமக்கள் பிடித்து காவல் காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிருக்காங்க.
ம்
இது ஜாபர்கான் பேட்டையில் நடந்திருக்கு.
ம் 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 அதான்
அந்த அவர் அவர் வந்து ஒரு சீமான் கட்சியை சேர்ந்த ஒரு நபர்னு அறியப்படுறாரு. பொதுவாக பெரியார் சிலை மேலே வந்து செருப்படிக்கணும்னா பெரியார் மேலேயே செருப்பு அடிச்சிருக்காங்க, பெரியார் மேலேயும் மனம் கொண்டு வீசியிருக்காங்க.
அவர் உயிரோட இருந்தா கூட இதுக்கெல்லாம் கவலையே பட மாட்டாரு. அவருடைய வேலையை பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு ஆளா தான் அவர் இருக்காரு. இவங்க எதுக்கு
ரிக்ஷாவை திருப்பு, ஒரு செருப்பு எனக்கு சேருது, சைஸு சரியாக இருக்குது, இன்னொரு செருப்பு அவனுக்கும் பயன் இருக்காது எனக்கும் பயன் இருக்காது, இந்த ஒத்த செருப்பு வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், வண்டியை திருப்புன்னு போய் தேடி எடுத்துட்டு வந்தவர் அவர்.
இன்னொன்னு
நல்ல செருப்பாக இருக்கேயா, இதை போய் விட்டு எறிஞ்சிருக்கானே கிறுக்கு போய, அவன் செருப்பு அந்த ஒத்த செருப்பை கண்டிப்பாக அங்கே தான் போட்டிருப்பான்னு சொல்லி ரிக்ஷாவை திருப்ப சொல்லி ரிக்ஷாவில் போய் அந்த செருப்பு விட்டு அடித்த இடத்தில் தேடி அந்த ரிக்ஷா அந்த இன்னொரு செருப்பையும் எடுத்துகிட்டு போனவர். இதெல்லாம் வந்து எதுக்குன்னா, அதாவது இனத்திற்காக அடுத்த ம தன்னுடைய சகோதர ம மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதன் இனமானத்துக்காக வேலை செய்பவன் தன்மானம் பார்க்கக்கூடாது. இதுதான் பெரியாருடையது. இனமானத்துக்காக வேலை செய்பவன் இறங்கிவிட்டால் தன்மானத்துக்கு அங்கே வேலையே கிடையாது. நான் பத்து பேருக்கு நல்லா இருக்கணும்னு நினச்சி வேலை செய்யும்போது என்னுடைய சுயமரியாதையை என்னுடைய சுய பெரியார் மீது மலத்தை க கரைச்சி ஊற்றுனாங்க. எல்லாம் கடந்து தான் வந்தார், எல்லாத்தையும் கடந்து தான் வந்தார். நீ வந்து பெரியாரை வந்து ஒரு சிலையாக மட்டும்தான் நீ பார்த்தேன்னா அது வந்து என்ன பண்ணுறது? நீ இப்போ நீ இந்த வருஷம் அதிக புத்தகங்கள் விற்கிது, ஒவ்வொரு வருஷமும் வந்து பெரியாருடைய புத்தகங்கள் தான் அதிகமாக விற்றுக்கிட்டே போகுது. இப்போ புத்தக கண்காட்சியிலங்கிறது எவ்வளோ ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம் உனக்கு. நீ வந்து சிவசேனாவாக மாற விரும்புகிற, நீ முழு முழுக்க முழுக்க நாக்பூருடைய அடியாளாக மாறிட்ட. உனக்கு நீ வந்து பெரியார் மட்டும்தான் கையில் வச்சுருந்த, பெரியாருங்கிற அந்த அந்த சின்ன நெ நெருப்பையும் போட்டு நீ ஒரு இருட்டுக்குள்ளே போக போகிற. நீ வந்து இந்த நாம் தமிழர் கட்சியே வந்து ஒரு சிவசேனாவாக மாற்றி ஒரு எப்படி பாஜகவுக்கு அடியாள் வேலையாக இருந்து கடைசியில் இன்றைக்கி வந்து பாஜகவால் தூக்கி எறியப்பட்டு ஒரு ஒரு மிக மோசமான நிலைமையில் இருக்குது பார்த்தீங்களா சிவசேனா. இது போன்ற ஒரு நிலைமைக்கு தன்னை வந்து நடந்து தன்னை நகர்த்தி கொண்டு போகிறது பாஜகவுக்கான ஒரு அடிமை அடியாள் வேலைக்காகனா இங்கே ஒரு தமிழ்நாட்டினுடைய சிவசேனாவை ஒரு மாற விரும்புகிறாரு. அந்த வேலையில் தான் அவர் இப்போ ஈடுபட்டு இருக்காரு. அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது. இது வந்து நீ சொல்லிட்டு அறிவிச்சிட்டு வந்தீங்கன்னா என்ன ஆகுங்கிறத நீ உன்னால் முடிந்தால், தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால், திராணி இருந்தால் அறிவித்து விட்டு வந்து பெரியார் மீது கை வைன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது மாதிரி வந்து நீ வந்து இதில் எரியிறனாலையும் எதுனாலையும் எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. ஒரு சிலை தான் வந்து உடையும் அதிகபட்சம். பெரியாருடைய கருத்துக்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏன்னா நம்ம இன்னைக்கு இன்னைக்கு கூட நான் ஒரு ஒரு விஷயத்தை படிக்கிறேன். ஒரு பார்ப்பனர் நீதிபதிகிட்ட அவர் நேரடியாக பேசுகிறார். நீங்கள்லாம் இருக்கிறனால வந்து நீங்கள்லாம் எங்களுக்கு வந்து நியாயம் கொடுக்க மாட்டீங்க, நீங்கள் இருக்கிறனால நீங்களாம் வந்து பார்ப்பனர்கள் நீதிபதியாய் அரசு அதிகாரியாய் வாழும் நாடு கரும்புலி வாழும் காடு, நாங்கள் புலி வேட்டையில் இருக்கிறோம், ஒருவர் இருவர் இப்போ ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலே தீர்ப்பு நீ பார்த்து கொடுங்கிறாரு. நேரடியாக நேரடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஒரு பார்ப்பன நீதிபதியில் நேரடியாக சொல்லக்கூடிய துணிச்சல் இன்னைக்கு இன்னைக்கு தேதியில் இந்தியாவில் யார்ட்டையாவது இருக்கா? நீ இந்த ஒரு இதுக்கு பின்னாடி சனாதனத்துக்கு பின்னாடி நிற்கிற நீ உன்னுடைய நியாயம் வந்து உன்னுடைய சமூகத்துக்கு ஆதரவாக இருப்பது தான். அதனால் நீங்கள் வந்து நீதிபதியாய் வக்கீலாய் அரசு அதிகாரியாய் இருக்கக்கூடிய நாடு கரும்புலி வாழும் காடுன்னு சொல்லி நேரடியாக பார்ப்பன அது நீதிபதிகிட்ட சொல்கிறாரு. இந்த துணிச்சல் கொண்ட ஒரு பெரியாரை நீ வந்து என்னதான் செய்ய முடியும்? என்ன இது வந்து இன்னும் நாலு பேத்துக்கு போய் சேரும். இப்போ பயல்களுக்கு போவோம். பத்து பேர் படித்தா ரெண்டு பேர் கருப்பு சட்டைக்காரன் ஆயிடுவான், அல்லது திமுக கொடியாந்துருவான். இதுதான் நடக்க போகுது.
சார், ட்ரம்ப் வந்து அமெரிக்க அதிபராக பதவி ஏற்றுட்ட உடனே வந்து சில விஷயங்கள்லாம் சொன்னார். இந்த அறிக்கையெல்லாம் விட்டுற, இதெல்லாம் வந்து நான் செயல்படுத்த போறேன் அப்படின்னு சொன்னார். அதில் ஒன்றொன்னா செயல்படுத்திட்டே வராருன்றதையும் பார்க்க முடியுது. முதல்ல அவர் கனடா, மெக்சிகோ எல்லாத்துக்குமே வந்து வரி போட்டிருந்தாரு. ஆனால் இப்போ அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் என்ன சொன்னார்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களெல்லாம் வந்து நான் வெளியே அனுப்ப போறேன், அதாவது அஃபிஷியலாக வராமல் இல்லீகலாக வந்த அத்தனை இந்தியர்களும் அனுப்ப போறேன் அப்படின்ட்டு முதல் செட்டை வந்து அமைச்சிருக்காங்க. அந்த முதல் செட்டே யாரா இருக்காங்கன்னா குஜராத்திகளும் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர்களுமாக இருக்காங்க. இது மோடிக்கு அசிங்கமா இருக்காதா, இல்ல எப்படி இதை அவர் எடுத்துப்பாரு?
மோடிக்கு வந்து என்னன்னா, நேற்றைக்கு கூட இப்போ நாடாளுமன்றத்தில் வந்து பேசும்போது உறுப்பினர்கள், எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசும்போது இந்த மாதிரி மோடிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க ஜெய்சங்கர் போய் உட்காந்துருந்தார், அதை பற்றி கிண்டலாக பேசும்போது ஜெய்சங்கருக்கு கோவம் வருது. அப்படிலாம் கிடையாது, மோடி வந்து அவரெல்லாம் வந்து இது கிடையாது, நான் வந்து நான் வேறு வேலையாக போயிருந்தேன், நான் ஒரு ராஜ இந்தியாவுக்கான ஒரு இதாக பிரதிநிதியாக தான் போயிருந்தேன், மோடிலாம் அப்படிலாம் யாருக்கும் காத்தெல்லாம் கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி செவன்டீன்கிற ஒரு விமானம், அந்த விமானம் வந்து வெறும் சரக்கு அல்லது இந்த இராணுவ தளவாடங்களை ஏற்றி செல்லக்கூடிய விமானம். அதில் வந்து ஏ ஏர் கண்டிஷனும் இருக்காது, இது நீங்கள் அதிகபட்சம் வந்து கேபின் குரூ மட்டும்தான் வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு விமானம். அந்த விமானத்தில் கைவிலங்கிடப்பட்டு கொண்டு வரப்படுறாங்க. இரநூத்தி நாலு பேர்த்த கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. இரநூத்தி நாலு பேரும் கை விலங்கிட விலங்கப்பட்டு தான் கொண்டு வராங்க, அனுப்புகிறாங்க. அதுதான் அமெரிக்க அரசினுடைய விதிமுறை. தங்கள் நாட்டுக்குள் வந்து இல்லீகல் இமிகிரண்ட்டாக இருக்கவங்கள வெளிநாட்டுக்கு அனுப்பும்போது கை விலங்கிட்டு அனுப்புறது தான் அவங்களுடைய ஒரு இதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இரநூத்தி நாலு பேரில் வந்து மரா மகாராஷ்டிரான்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க மாட்டிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ், ராகுல் காந்தி,
ம் ஆமா, அந்த வீடியோவும் பார்க்க முடிஞ்சது. எஸ்.
இவங்க இவங்க உங்களுக்கு பயிற்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே மாட்டும் போது இவர்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, யாராவது உங்களை மறித்தால் நீங்கள் என்னன்னா இந்தியா, காங்கிரஸ், ராஜீவ் ராகுல் காந்தி, இது இந்த இந்த வார்த்தை சொற்களை மட்டும் சொல்லுங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல அழித்து அனுப்பக்கூடிய பயிற்சி. ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா, ஃப்ளைட் ஏற்றி உட்கார வச்சு நீ என்ன பேர் சொன்னாலும் சரி, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பேர் இருக்குது, நண்பர் ஒருத்தர் இருக்கார், ஹவுடி மோடின்னு சொல்லி நான்லாம் ப்ரோக்ராம் நடத்தினேன். ஸோ அந்த மோடிக்கிட்டே அனுப்புகிறேன்னு சொல்லி கை விலங்கிடப்பட்டு அவன் வந்து ஒரு போர் குற்றவாளிகளை அனுப்புகிற மாதிரி வந்து அனுப்பிட்டு இருக்கான். இப்போ வந்து முதல் விமானம் வந்து இறங்கியிருக்கு, இன்னும் பல விமானங்கள் வர இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்தியாவினுடைய இவங்க சொல்லக்கூடிய அமிர்த காலம்ங்கிறாங்களே, அமிர்த காலம்னு, இந்தியா வந்து ஒரு பொற்காலத்தில் இருக்குது, அமிர்த காலத்தில் இருக்குது, இது வரைக்கும் இல்லாத ஒரு நிலைமையில் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லை. ஆனால் இவ்வளவு குஜராத்திகள் ஏன் வந்து நாட்டை விட்டு ஓடி போகிறாங்க? இவ்வளோ குஜ குஜராத்திகள் எப்படி வந்து உயிரை பணைய வைத்து அரிசோனா பாலைவனத்துக்குள்ளெல்லாம் பூந்து க நாடு கடந்து உள்ளே போய் அங்கே போய் வந்து வேலைக்கு போகிறாங்க? அப்போ வந்து இது அமிர்த காலமா? அது கிடையாது. இது மோசமான ஒரு காலத்தில் இருக்கிறாங்க. அந்த அவங்களுக்கு அந்த உண்மை, அந்த அந்த பனி விலகிற மாதிரி அந்த உண்மை விலகும் போது தான் அடுத்த நாள்லேருந்து மோடி வந்து பதவியில் உட்கார முடியாதுங்கிற ஒரு சூழல் வந்து ஏற்படும். அந்த இது கண்டிப்பாக ஒரு நிலைமை வரும். அது நமக்கு வந்து ரொம்ப என்ன, இந்த மூணாவது ஜெயிச்சிட்டாங்கனால அவர் இன்னும் பெரிய இதெல்லாம் கிடையாது. மூணா ஒரு ஒரு வெயில் சூரியனை கண்ட பனி போல் ஒரு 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 முறை நடக்குங்க.
மைனாரிட்டியில தான்.
அது நடக்கும்போது தான் ஜனநாயகத்தில் வந்து நீங்கள் வந்து பொய் சொல்லி ஆட்சி நடத்துறது, மக்களை ஏமாற்றி ஆட்சி நடத்துறது, வகுப்புவாத பிரச்சனையை கிளப்பிவிட்டு ஆட்சி நடத்தும் போது, இதெல்லாம் பண்ணும்போது ஒரு கட்டத்தில் அது வந்து அப்படியே மாறி போடும். ஏங்க மக்களுக்கு நன்மை அதிகமாக செய்த ஒரு ம ஒரு ஒரு சர்வாதிகாரின்னு பார்த்தீங்கன்னா கடாஃபி.
ம், ம்,
ஆனாலும் அவருடைய ஆட்சி முறை சர்வாதிகார ஆட்சி முறை.
ம், ம்.
அனைவருக்கும் வீடு, கல்யாணம் முடிக்கும் போதே நீ பதினஞ்சு உடனே வீடு, இலவச மின்சாரம் எல்லாம் கொடுத்தார் இருந்தால் மகாராஷ்டிரா. ஆனாலும் சரி, அவர் வந்து சர்வாதிகாரிங்கும் போது ஒரே நாளில் அப்படியே முடிஞ்சு போச்சு.
அவருக்கு
இதுதான் வந்து சர்வாதிகாரி நிலைமை. அப்படி இருக்கும்போது நீ ஜனநாயக ஆட்சியவே சர்வாதிகார ஆட்சி முறை மாதிரி ஊடகங்களை கையில் வச்சுக்கிறது, நீதிமன்றங்களை கையில் வச்சுக்கிறது, எல்லாத்தையும் கையில் வச்சு நீ ஆட்சி நடத்தினேன்னா கடைசியில் என்ன ஆகும்னா, இந்த மாதிரி தான் உங்களுடைய மக்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து இறங்கும்போது கைவிலங்கிடப்பட்டு அவன் அந்த நாட்டிலேருந்து வந்து அனுப்புகிறான். பதினேழு மணி நேரம் நிற்காமல் ஃப்ளைட்டு கொண்டு வந்து வருது. பதினேழு மணி நேரம் வந்து எதுக்குமே எந்திரிக்க முடியாது, உட்காந்து தான் வரணும். கை விலங்கிடப்பட்டு காலில் விலங்கிடப்பட்டு பதினேழு மணி நேரம் வந்து இறங்கி ஏர்போர்ட்டில் இறங்கி வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் அவனுக்கு வந்து நிம்ம மூச்சு காற்றே விட முடியும். இப்படியான நிலைமையில் அவனுடைய பிரதம நீ வந்து நாடு முழுக்க எட்டாயிரம் கோடி ரூபாய் விமானம் வாங்கிட்டு ஊர் ஊராக சுற்றினியே, இன்னைக்கு இந்தியர்கள் வந்து இறங்க போர் விமானத்தில் அனுப்பி விட்றானே, இது எவ்வளோ பெரிய அசிங்கம் உனக்கு. மோடி ஏதாவது பேசினாரா? கனடா அதிபர் கூட சொல்கிறார், இருபத்தஞ்சி பர்சன்ட் நீங்கள் வந்து எனக்கு வரி போட்டேன்னா நான் திரும்ப போடுவேன்னு சொல்லி இத்தனைக்கும் அவர் வந்து ரொம்ப தோல்வியின் விளிம்பில் இருக்கார். அடுத்த தேர்தல் வந்து கண்டிப்பாக ஜஸ்டின் ட்ரூடோ தோப்பாருங்கிறாங்க. அப்படியான நிலைமையில் இருக்கக்கூடிய அவர் கூட இருபத்தஞ்சி பர்சன்ட் நீ எனக்கு போட்ட டேக்ஸ் போட்டு நான் போடுவேன்னு சொல்லி திரும்ப அறிவித்து மோடி, அதாவது ட்ரம்ப்புக்கு மிக கேவலமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அப்புறம் உடனே ட்ரம்ப் வந்து அந்த இதை நிறுத்தி வச்சிருக்காரு. இப்படி வந்து ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய அதிபர் அதாவது சொந்த எம்பிகளுடைய ஆதரவு இல்லாத இருக்கக்கூடிய ஒரு அதிபரே அப்படி நிலைமை இருக்கும்போது நீ எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெண்டு விமானங்களை வைத்து இட்டுக்கொண்டு ஒரு ரூபா சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஏதாவது வாய் திறந்து பேசலாமா இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் உடனடியாக கிளம்பி வாங்க, ச சட்டத்துக்கு புறம்பா போன இந்தியர்கள் கிளம்பி வாங்க, மானத்தை வாங்காதீங்க, நான் கூட ஃப்ளைட் அனுப்புகிறேன் ஏறி வாங்க அப்படின்னா அதுக்கும் ஃப்ளைட் இல்லை, எல்லாத்தையும் விற்றுப்புட்டாங்க டாட்டாட்ட. ஏன்னா அது கூட இல்லை, இப்போ அமெரிக்கா விமானத்தில் தான் வந்தாகணும். இப்படி ஒரு நிலைமையில வந்து நாட்டை வந்து நிப்பாட்டியிருக்காரு மோடி.
சார், போன வாரம் பார்த்தீங்கன்னா திமுக எம்பிக்கள் எல்லாரும் முதலமைச்சர் அவர்களை முன்னிலையில் ஒரு தீர்மானங்கள் ஏழு ஆறு தீர்மானங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அதில் முதலாவதா எங்களுக்கு வந்து ஆளுநர்ன்றவர் வேணாம், எங்கள் கோப்புகளில் மாநில அரசு அனுப்பக்கூடிய கோப்புகளில் வந்து அவர் கையெழுத்திட கால நிர்ணயம் வேண்டும் அப்படின்ற சில தீர்மானங்களை எடுத்திருந்தாங்க. அதை இப்போ வந்து நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் எல்லாமே வந்து முறையிட்டு தான் இருக்காங்க. அதில் வந்து எம்பி கனிமொழி என்விஎன் சோமு அவர்கள் வந்து இந்த முதல் தீர்மானமாக அவங்க எடுத்த ஆளுநரை பற்றி பேசியிருக்காங்க. இதுக்கு ஒரு பதில் கிடைச்சிருங்க.
அதாவது அது அவங்க கேட்குறதுலேயே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த பணம் கொடுக்குறது தான்.
ம்
மூன்று பெரும் புயல்கள் வந்தது த இந்த இரண்டு ஆண்டுகளில் மூன்று பெரும் புயல்களை வந்து தமிழ்நாடு சந்திச்சிருக்கு. நாற்பத்தையாயிரம் கோடி ரூபா நம்ம வந்து கேட்குறோம். மொத்தம் நமக்கு வந்து ஒரு சேதமானது, சேத மதிப்பீடுன்னு பார்த்தா நாற்பத்தையாயிரம் கோடி நம்ம கேட்டது. ஆனால் ஒன்றிய அரசு எவ்வளோ கொடுத்தது தெரியுமா? வெறும் இரநூத்தி இருபத்தி ஏழு கோடி. நாற்பத்தையாயிரம் கோடி எங்கே இருக்குது? இரநூத்தி இருபத்தி ஏழு கோடி எங்கே இருக்குது? அப்போ மீதி பணத்திற்கு நாம் எங்கே செல்வது? யா இந்த மக்களுக்கு எப்படி செலவு செய்ய? அண்ணாமலை கேட்குறாரு, வக்கனையா ஏன் பட்டியலின மக்கள் மட்டும் ஏன் செய்கிறீங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் செஞ்சுருக்கலாம். சமூகத்தில் ரொம்ப தாழ கிடப்பது யாரோ அவங்கள தான் தூக்கி விடுறது தான் நம்மளுடைய வேலை. முதல்ல ஃபஸ்ட்டு யாரு கீழே ரொம்ப அடிப்பட்டவனை தானே தூக்குவோம். ஒரு வண்டி கீழே விழுகுதுன்னா யாருக்கு ரொம்ப காயமோ அவனை தான் ஃபஸ்ட்டு காப்பாற்றுவோம், அதை தூக்கி உட்கார வைப்போம். அதுக்கப்புறம் அடுத்து காயப்பட்டவரை ஓரளவுக்கு இது பண்ணவரை பார்ப்போம். அதன் படி தான் வந்து செயல்பட முடியும். அப்போ நம்ம அந்த நாற்பத்தையாயிரம் கோடி ரூபாயில் வந்து வெறும் இருபதாயிரம் கோடி ரூபா கொடுத்துருந்தா கூட வந்து நமக்கு வந்து எவ்வளவோ செலவுகள் பண்ணியிருக்கலாம். பொங்கலுக்கு பணத்தை கொடுத்துருக்கலாம். மக்களுக்கான இன்னும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தது பத்தலைன்னு சொன்னாங்க, இன்னும் கூடுதலாக கூட அவங்களுக்கு தொகைகள் கொடுத்துருக்கலாம். எல்லாவற்றையும் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் அது வரைக்கும் தரலை. அதே மாதிரி வந்து வரி கட்டக்கூடிய ம ஒரு ரூபாய் வரி கட்டினா நமக்கு இருபத்தொம்பது காசு தான் திரும்ப கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஒரு ரூபாய் வரி கட்டக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபா எழுபத்தொம்பது காசு தராங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கனிமொழி அவர்கள் எம்பி சோமு கனிமொழி சோமு அவர்கள் கேட்டிருக்காங்க. அது குறிப்பாக ஆளுநரை பற்றியும் கேட்டிருக்காங்க. ஆளுநரை பற்றி பேசுவதற்கு அனுமதி கூட மறுத்திருக்காங்க. அப்புறம் வேறு இங்கே ஒன்றும் நீதிமன்றத்துக்கும் போனாலும் இது ஜனாதிபதிக்கு மனு அனுப்புங்கிறாங்க, இங்கேயே போனால் பேச விட மாட்றாங்க. இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலங்கிற மாதிரி. அப்புறம் என்ன ராஜ்பவனுக்கு கரண்டை கட் பண்ணுன்னு யாரோ சொல்லியிருந்தாங்க சமூக வலைதளத்தில், ரொம்ப போச்சுன்னா அதான் நடக்குங்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து மம்தா மாதிரியான ஆட்கள் வந்து நம்ம முதலமைச்சர் வந்து ரொம்ப ஒரு ஜெனரஸாக அவருடைய அவர் என்ன சொல்கிறதுன்னா, கலைஞர் மகனுங்கிறத தாண்டி ஒரு அண்ணாவின் தம்பியாக தான் இருக்கார் இன்னமும். கலைஞர் கலைஞருடைய மகனுங்கிறத வந்து அதை தாண்டி அவர் அண்ணா அவருடைய அரசியலை காமிக்கிறார். அண்ணாவுக்கு எப்படி ஒரு காலம் வந்து வாய்ப்பு கொடுக்கல, அந்த வாய்ப்பை வந்து இவருக்கு கொடுத்துருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அண்ணாவுடைய ஆட்சி காலம் நீண்டிருந்தால் எம்கேஎஸ் எப்படி நீங்கள் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காரோ அது மாதிரியான ஒரு ஆட்சியாக தான் இருந்திருக்கும். ஒரு பொறுமையின் சிகரமாக தம்பிகளை வந்து அப்படியே அடக்கி வச்சிருந்து இருக்கக்கூடிய ஒரு நபராக வந்து எம்கேஎஸ் இருக்கார். அவருடைய அவருடைய ஆட்சி காலம் வந்து உண்மையாலுமே அண்ணாவின் ஆட்சியை தான் பிரதிபலிக்கிறத நம்ம பார்க்க முடியும். இருந்தாலும் அந்த மாதிரி ஆளுநர் போன்ற தொல்லைகளை சமாளிப்பது எப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால தான் அதுதான் எம்பி அவர்களும் பேசியிருக்காங்க இன்றைக்கி.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு arasiyal pettai நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.